நான் ஒரு விஷயத்தை பார்க்கிறேன்னு வச்சுங்க, ஒரு விஷயத்தை பார்க்கிறேன், எனக்கு தெளிவா தெரியுது இந்த விஷயத்தை அல்லாஹ் வெறுக்கிறான். ஒரு பாடல் காட்சி, ஒரு நடனத்தை பார்க்கிறேன், அவுது பில்லா, அல்லாஹ் என்னை உங்களையும் பாதுகாக்கட்டும். ஒரு பாடல் காட்சியை யாரோ யாரோ ஒரு பொம்பளை ஆடக்கூடிய, சரியா, மியூசிக் இருக்கக்கூடிய ஒரு மோசமான காட்சியை என்னுடைய கண்கள் கொண்டு பார்க்கிறேன். எந்த முஸ்லீமாவது இது இது ஹலால், பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஹராம் தான் இருந்தாலும் பார்க்கிறேன்ன்றது, நேரம் போக மாட்டுது, இப்படி பல காரணத்தை சொல்லுவோமே தவிர இதை ஹலால் என்று யாராலும் வாதிட முடியாது. இது என்னுடைய கண்களால் பார்த்துச்சுன்னா இதை ஹராம தான் நான் பார்க்கிறேங்கிறது தெரியும். தக்வா இருக்கக்கூடிய உள்ளத்துக்கு குறைந்தபட்சம் என்ன தெரியுமா இருக்கும்? என்ன இருக்கும்னா, ச்சே இதையா பார்த்து தொலைக்கிறோம் அப்படிங்கிறது அந்த எண்ணம் வரும். இதை பார்க்கறதுக்கா நான் உயிரோடு இருக்கு அப்படிங்கக்கூடிய எண்ணம் வரும். இதையெல்லாம் பார்த்து நான் அப்படியே மரணிச்சிட்டேன்னா என்ன ஆகுறது, என்னுடைய என்னுடைய ஆன்மாவுக்கு என்ன ஆகுறதுங்கிற கவலை வரும். இது தக்குவா இருக்கக்கூடிய உள்ளத்துக்கு வர உணர்வு. தக்குவா அப்படின்னா என்னன்னே தெரியாத உள்ளத்துக்கு எப்படிமா இருக்கும்? அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது நம்ம மட்டுமா பார்க்குறோம், இதை நம்ம மட்டுமா பார்த்துட்டு இருக்கிறோம், உலகத்துல எல்லாரும் பார்க்க தாங்க செய்றாங்க. என்ன அதுனா பெரிய தப்பா பண்ணிட்டோம், இது ஒரு சாதாரண மேட்டர், ஒரு இரண்டு மணி நேரம். எனக்கு பிடிச்ச என்னுடைய நடிகன், நான் சினிமாக்கு போய் தியேட்டருக்கு போய் பார்க்குறேன். அதுல இப்போல்லாம் எப்படி தெரியுமில்ல, பார்க்கறது இவரு எல்லாத்தையும் குறை, யாரெல்லாம் குறை சொல்லணுமோ லிஸ்ட் எடுத்து வச்சு எல்லாத்தையும் குறை சொல்லிடுறது. பார்க்கறது நான் தானே. அல்ல ஏன் கிட்ட சொல்லுவாங்க, உன் கட்டைக்கு நீ பார்த்துக்கோமாங்கல்ல, ஓ உன் கட்டைக்கு நீ பார்த்துக்கமான்னு சொல்லுவாங்கல்ல. சமூகத்தை பார்க்காதப்பா, சமூகம் அடுத்தது, ஆட்சியாளர்களை பார்க்காத, அது அடுத்தது, தியேட்டரை எவன் திறந்தாங்கிறதெல்லாம் பார்க்காத, அது அடுத்தது, நீ ஏன் போன அதான் முக்கியம், நீ ஏன் போன. இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். உங்களுக்கு சமூகத்தில் மாற்றம் நடக்க வேணும்னு ரொம்ப பயங்கரமான ஆசை இருக்குதா, சமூக சீர்திருத்தம் பண்ணணும்னு ஆசையா இருக்குதா, தியேட்டருக்கு முதல்ல போகாத, மியூசிக்ல கேட்காத, சீரியல்ல மூழ்கி கிடக்காத. நான் அன்னைக்கு பாக்குறேன் ஒரு இடத்துல, சுப்ஹானல்லாஹ், எங்கேயோ நின்றுட்டு இருக்கும்போது அவ்வளோ சீரியஸா ஒருவர், ஒரு முஸ்லீம் அவ்வளோ சீரியஸா சீரியல் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு சரியான ஆச்சரியம், சீரியலும் பார்க்காம சினிமால இருந்து இப்ப சீரியல் வந்துருச்சு. எதையாவது ஒண்ணு பார்த்துட்டே இருக்கணும், எப்படியாவது யாராவது ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா நீ பார்க்கக்கூடிய பெண் அந்நிய பெண்லாம், அது என்ன சினிமாக்குள்ள போயிட்டா மட்டும் அவங்க வந்து நம்மளோட மகரம் மாதிரி ஆயிடுவாங்களா என்ன? சினிமாக்குள்ள போயிட்டா அவங்களுடைய அங்கா எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், ரசிச்சுக்கலாம். நேர்ல பார்க்கும்போது இல்ல இல்ல நான் வந்து ரொம்ப முஸ்லீம் பார்க்க மாட்டேன். இது என்ன, இது என்ன நாடகம் இல்லையா? சினிமாவையும் சீரியலையும் போது நம்மளுடைய பெண்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாம, வெக்கமே இல்லாம, ஒண்ணுமே இல்லாம சர்வசாதாரணமா பார்த்துட்டு இருக்கு. வெங்காயம் பாக்குறது யாரை பாக்குறீங்க நீங்க? ஒரு அந்நியான தானே பாக்குறீங்க. கணவனை மட்டுமே பார்த்து ரசிக்கக்கூடிய உங்களுடைய கண்கள் இன்னொரு அந்நிய ஆணை ரசிக்குதுன்னு சொன்னா இது தப்பு இல்லையா சகோதரிகளே? இது தப்பு இல்லையா சகோதரர்களே? தப்பு தான், ஆனாலும் நாங்க பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு தக்குவா இல்லை. நீங்க சாதாரணமா மொபைல் போன்ல ஸ்டேட்டஸ்ல ஸ்டேட்டஸ்ல நாளைக்கு என்னைக்கும் வரக்கூடிய சினிமா என்னைக்கு வச்சிருப்பாரு.
இவர் சினிமா போறதையும் இதனால பல பேர் விடுறதுக்கும் இவர் காரணமா இருப்பார். இவர் சினிமாக்கே போகலனா கூட மாஷா அல்லாஹ் ரூம்ல உட்காந்துக்கிட்டு சவுதி அரேபியாலேயோ கத்தார்லயோ துபாயிலையோ உட்காந்துக்கிட்டு நல்ல முறையில தீமையை சம்பாதிப்பார். மூவிக்கு ரிவ்யூ சொல்றதுக்குன்னே இன்னைக்கு வந்து வீட்டுல உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க நான் கேள்விப்பட்டேன், மூவிக்கு ரிவ்யூ சொல்றாங்க. எப்படி எல்லா மூவியும் பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுறாரு. எங்க உனக்கு நேரம் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல எழுதுறது. ஆ எழுதுறாங்க. இந்த மூவியை நான் பார்த்தேன், இந்த மூவியில் இது ஒரு சிறப்பான இடம், இந்த இடத்தில் சமூகத்தை சிறப்பாக பேசியிருக்கிறார், இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கலாம், இந்த இடத்தில் முஸ்லிம்களை கொஞ்சம் பேசியிருக்கலாம், இவர் தவறு செய்து விட்டார், அந்த இது இந்த இது. சுப்ஹானல்லாஹ், டைரக்டருக்கே ஐடியா கொடுக்குறது. இனிமே கவலைப்படாதீங்க, அடுத்த இதில் எடுப்போம். வாழைன்னு ஒரு படம் வந்துச்சான், அதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் தலைவர் எழுதுறாரு, அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்கட்டும். ஒரு முஸ்லீம் தலைவர் எழுதுறாரு, வாழை என்கின்ற திரைப்படத்தில் இந்த இயக்குனர் அவர்கள் முஸ்லிம்களுடைய பங்கு இந்த கலவரத்தில் என்ன என்பதை சொல்லி இருந்தால் மகிழ்வாக இருந்திருப்போம், சந்தோஷமாக. இவன் ஏன் சொல்லணுங்கிறேன் நான். முதல்ல ஏன் அந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு இவ்வளவு நீங்க உத்துவதம் கொடுக்குறீங்க? எழுதுறாரு, வாழை போன்ற திரைப்படத்தை எடுத்த இயக்குனர்கள் அந்த சமூகத்துக்கு மிக பெரும் பொக்கிஷங்கள். இதுபோல் நம்மளுடைய சமூகத்தில் இயக்குனர்கள் உருவாகும் எழுதுறாரு ஒரு ஆள், சமூக பொறுப்புள்ளவர். யோசிச்சு பாருங்க, நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. எப்படி அப்ப சினிமா வந்து சாதாரணமா போகாது? ஒரு காலத்துல எல்லாருமே புறக்கணிச்சோம், சினிமா தப்புனாவது சொன்னோம். இப்ப அப்படி இல்லை, டைல்யூட் ஆயிடுச்சு. சினிமாலாம் தப்பெல்லாம் கிடையாது. இஸ்லாமிக் சினிமாஸ் எடுக்கலாம். இஸ்லாம் அது எப்படி இஸ்லாத்துக்கும் சினி இஸ்லாமிக் சினிமா வேற ஏதாவது நான் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க போறேன், அந்த டாக்குமெண்ட்ரியில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு சொல்ல போறேன் யூசிங் this technology சொல்லு. அது என்ன இஸ்லாமிக் சினிமா? சினிமான்னு வந்துட்டாவே எல்லா கமர்ஷியலும் வந்துருமே வந்துருமே, அந்நிய பெண் வந்துருவாங்களே, ஹிஜாப் இல்லாத வாழ்க்கை வந்துருமே, பாலித்தியசம் வந்துருமே, அல்லாஹ் எதெல்லாம் வெறுக்கிறானோ அதெல்லாம் வந்துருமே. அதை வச்சுதானே ஒரு சினிமாவை எடுக்க முடியும். பொய் எடுக்க பொய் அது எப்படின்னா குடி குடித்தவன் மாதிரி நடிக்கிறது. குடி குடிக்கிற மாதிரி நடிக்கிறதே முடிஞ்சு போச்சுல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை வெறுக்க அதை கொண்டு வச்சிருக்கல, நீ யாரையும் குடி குடிக்கிற மாதிரி வச்சு நடிக்க வைக்கிறல்ல, அப்படி வைக்கலாமா நீ? இப்ப இஸ்லாமிக் சினிமான்னு ஒண்ணுமே கிடையாது. அப்ப பாருங்க சுப்ஹானல்லாஹ், நம்மளுடைய உணர்வோடு எப்படி இதெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் நமக்கு பாவமாவே தெரியாது. இதனுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் பாவமா தெரியாது. ஏன் நம்மளே அப்படித்தானே பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எங்க இருக்கிறீங்க? சினிமா தேட்டர்ல இருக்கிறேன், டிக்கெட் எடுத்து வச்சுட்டேன். சாதாரணமா பண்பானவர்களை இதெல்லாம் தாடி வச்சுட்டு போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க தியேட்டர்ல, ஃபுல்லா மறைச்சிட்டு ஹிஜாபை போட்டு உள்ள போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க டிக்கெட் கவுண்டர்ல. என்னம்மா இது, எந்த மாதிரியான சமூகம்? இந்த சமூகத்துக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? இந்த சமூகம் எப்படி சுபட்சம் பெறும்?